சித்தர்கள் என்ற சொல்லிற்கு சித்தி பெற்றவர் என்பது பொருள். இமயம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியானம், சமாதி முதலிய 8 வகையான யோகாங்கம் மூலம் எண் பெரும் சித்திகளை பெற்றவர்கள். யோகாங்கம் மூலம் எண் பெரும் சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள் ஆவார். அறத்தோடு வாழும் கலையை எளிய பாடல்களில் விளக்கி மற்றவரின் நலன்களை மட்டும் மனதில் வைத்து சேவை செய்த மகான்களைத்தான் நாம் சித்தர்கள் என்று குறிப்பிடுகிறோம். பிரசித்தி பெற்ற பல் தலங்களில் சித்தர்களின் சந்நிதியை காண முடிகிறது. சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த இடங்கள் மகிமை பெற்ற தலங்களாக போற்றப்படுகின்றன. சித்தர்களின் ஆலயத்திலோ தவக்குகைகளிலோ அமர்ந்து தியானம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை.